ஒரு ஊர்ல ராமு அப்புறம் ஜலஜா ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க காதலை பெரியவங்க ஏத்துக்காததுனால இவங்க சிட்டிலேயே வாழ்ந்துட்டு வராங்க. 2 வருஷத்துக்கு அப்புறமா ராமுவோட அம்மா ராமுவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஐயா ராமு, எப்படிப்பா இருக்க? இத்தனை நாள்ல இந்த அம்மாவோட ஞாபகம் உனக்கு வரலையா? ஒரு ஃபோன் கூட நீ பண்ணவே இல்லை. அப்படியா நான் உனக்கு வேண்டாதவளா போயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி கிடையாதம்மா. நீங்க முதல்ல சொல்லுங்க, நீங்க எப்படி இருக்கீங்க?
இங்க நடக்கிறது எதுவுமே நல்லா இல்லை. இப்போ கொஞ்ச வருஷமா விவசாயத்துலயும் எந்த ஒரு விளைச்சலும் இல்லை. என்னால இனிமேல் இங்க கண்டிப்பா இருக்க முடியாது. வந்து என்னை கூட்டிட்டு போ, உன்னை பார்க்கணும் போல இருக்குடா அப்படின்னு சொல்லி அழுதுருக்காங்க.
அம்மா அழுகாதீங்க. நான் உன்னை அவ்வளோ கஷ்டப்பட விட்டுருவேனா? நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாரு. இது எல்லாத்தையும் தன்னோட மனைவி ஜலஜா கிட்ட சொல்லிட்டு அதுக்கு மறுநாள் அவரோட ஊருக்கு அவரோட கார்ல கிளம்பி போறாரு. ராமு கார்ல வரதை பார்த்து காந்தம் மிரண்டு போறாங்க. அதுக்கு மறுநாள் ரெண்டு பேரும் சிட்டியை நோக்கி பயணப்படுறாங்க. அந்த பயணத்தப்போ ராமு தன்னோட கம்பெனியை பத்தியும் தன்னோட மனைவி தன்னை எவ்வளவு நல்லா பாத்துக்கிறான்றத பத்தியும் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்றதையும் சொல்றாரு. அதை கேட்டு காந்தம்க்கு அவங்களோட மருமக மேல ஒரு விதமான எரிச்சல் வருது. பையனை எப்படியாவது தன்னோட வழிக்கு திருப்பி மருமக மேல ஏதாவது ஒரு பழிய போட்டு வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வராங்க. அப்படியே அவங்க வீட்டை வந்து அடையறாங்க. அப்போ, வாங்கத்த வாங்க, எப்படி இருக்கீங்க? உங்க உடம்புக்கு எப்படி இருக்கு அப்படின்னு ஜலஜா விசாரிக்கிறாங்க. ஆ, ஏதோ இருக்குமா அப்படின்னு காந்தம் சொல்றாங்க. சரிங்கத்த, போய் கை கால்லாம் கழுவிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு வாங்க போங்க. உங்களுக்காக உங்களுக்கு பிடிச்ச எல்லா சாப்பாடும் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ராமு தன்னோட அம்மாவுக்கு அவங்களோட ரூமை காட்டுறாரு. அடே ராமு, உங்களோட ரூமு எங்கடா இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. ஏதோ அங்க பக்கத்துல இருக்குல்லம்மா, அந்த ரூம் தாம்மா எங்க ரூமு. ராமு, உங்களோட ரூமு ரொம்ப நல்லா இருக்குடா. எனக்கும் இந்த ரூமு வேணும். நான் இங்கேவே இருந்துக்கிட்டா அப்படின்னு சொல்றாங்க காந்தம். உடனே ராமு ஜலஜாவை பாக்குறாரு. ஜலஜாவும் எந்த ஒரு கள்ளங்கபடமும் இல்லாம அதுக்கு சரின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க அத்தை, நீங்க இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அத்தை ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க. மதியம் 1 மணி போல ரூமை விட்டு வெளியில வராங்க.
ஜலஜாவும் நிறைய சாப்பாடெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி டேபிள் நிறைய அடுக்கி வைக்கிறாங்க. ஜலஜா அத்தைய பார்த்து, வாங்கத்த வந்து உட்காந்து சாப்பிடுங்க. என்னடி அம்மா, ராமு எங்க காணோம்? அவரு ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காருங்க அத்தை, நீங்க உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நீதான் பண்ணியா? இது எல்லாத்துலயும் உப்பும் காரமும் அதிகமா இருக்கு, அதுக்குள்ள சாப்பிட உட்காந்துட்டியா? எனக்கு இப்ப அப்பளம் வேணும், போய் போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. பசியோட இருந்த மருமக எழுந்து போய் அப்பளம் செஞ்சு எடுத்துட்டு வராங்க. எனக்கு தயிருக்கு தொட்டுக்கிறதுக்கு தக்காளி ஊறுகாய் வேணும். அத்தை, தக்காளி ஊறுகாய் இல்லத்த, மாங்காய் ஊறுகாய் இருக்கு, வேணும்னா நான் போய் எடுத்துட்டு வரட்டா? இல்ல இல்ல, எனக்கு தக்காளி ஊறுகாய் தான் வேணும். இப்போ போய் அதை செஞ்சு வை, நைட்டு சாப்பிட்டுக்கிறேன். சரிங்க அத்தை, நான் சாப்பாடு சாப்பிட்டுட்டு பண்ணி வைக்கிறேன். இல்ல, இப்பயே போய் செய்ப்போ. தினமும் என் பையன் சம்பாத்தியத்துல நல்லா சாப்பிட்றல்ல, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடலன்னா ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி எதையோ ஒன்ன மனசுல வச்சுக்கிட்டு ஜலஜாவை கொடுமைப்படுத்துறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள்,
அம்மா, நீ ஆஃபீஸ்க்கு வாமா, உனக்கு ஆஃபீஸை காமிக்கிறேன்
அப்படின்னு சொன்னாரு ராமு. அதுக்கு காந்தம் சரி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஜலஜா, என்னங்க நானும் ஆஃபீஸ்க்கு 1 மணி நேரம் கழிச்சு வரேன் சரியா அப்படின்னு சொன்னதும் அதுக்கு அத்தை, ஒன்றும் அவசரம் கிடையாது, வீட்டில் நிறைய வேலை இருக்கு. அதுக்கு ராமு,
அதென்னம்மா அப்படி சொல்லிட்ட? ஜலஜா யாருன்னு உனக்கு தெரியுமா?
அதை கேட்ட ஜலஜா, அட நீங்க கிளம்பி போங்கங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பி போறாங்க. ராமு அவங்களோட அம்மாவுக்கு ஆஃபீஸை காமிச்சிட்டு இருக்கிறப்ப, அடே தம்பி ராமு, இவ்வளோ பெரிய ஆஃபீஸு, இவ்வளோ பெரிய வீடு, எப்படிடா இதெல்லாம் அப்படின்னு கேட்டுட்டே இருக்கிறப்பயே அப்போ அங்க ஜலஜா வராங்க. எல்லாரும் எழுந்துருச்சு குட் மார்னிங் மேடம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பார்த்து ஒருத்தர் பக்கத்துல வந்து,
மேடம், உங்க கையெழுத்து வேணும், கிளைண்ட் எல்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க.
என்னோட ரூமுக்கு அனுப்பி வைங்க, நான் பார்த்துட்டு கையெழுத்து போடுறேன். அதை பார்த்த அத்தை மருமக பக்கத்துல போய், என்ன உன்னதான் இங்க வரவேணான்னு சொன்னேன்ல, எதுக்காக இங்க வந்த? நீ வந்ததுக்கு அப்புறமா என் பையனுக்கு மேல எல்லாரும் ஒண்ணுதான் மரியாதையை நடத்துறாங்க. என் பையனோட இடத்த பிடிக்கணும் அப்படின்னு பாக்குறியா என்ன? அதுக்குள்ள ராமு அங்க வந்து,
என்னம்மா பேசிட்டு இருக்க? அவ தான் இந்த ஆஃபீஸ்க்கு சிஇஓ. இதே மாதிரி அவளுக்கு இன்னும் நிறைய ஆஃபீஸ் இருக்கு. இந்த வீடு, இந்த காரு, இந்த வசதி எல்லாம் அவளோட தான். இங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப எனக்கும் அவளுக்கும் பரிச்சயமாகி அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இப்போ நான் இப்படி இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் அவதாம்மா. உன்னை பார்த்துக்கணுங்கிறதுக்காக தான் அவ 4 நாள் லீவ் போட்டு உன் கூட இருந்து உன்னை பார்த்துக்கிட்டா. ஆனா நீ என்னன்னா அவளை இப்படி கொடுமைப்படுத்துற.
அதை கேட்ட அத்தை வாயடைச்சு நின்னு போயிடுறாங்க. உடனே அத்தை, அம்மா ஜலஜா, என்ன மன்னிச்சிருமா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். உன்னை பத்தி உண்மை தெரியாம நான் உன்னை அதிகாரம் பண்ற மாதிரி பேசிட்டேன். உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கிட்டேன். என் மேல இருக்கிற கோவத்தை என் பையன் மேல காட்டி அவனை தண்டிச்சிடாதம்மா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஜலஜா ஒரு சின்ன சிரிப்பை சிரிச்சு, அது பரவாயில்லைங்க அத்தை, அத்தைங்க எல்லாத்துக்கும் இது சகஜம் தானே, மருமகளுங்க மேல பழிய தூக்கி போடுறது <laughs> அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிறாங்க.